சிறையில் இயேசுவை அறிந்து விடுதலை பெற்று குறுகிய காலத்தில் ஊழியராகி மிக பெரும் திரள் கூட்டத்தின் அபிமானத்தையும் மதிப்பையும் பெற்ற ஊழியர், தீர்க்கதரிசி, சபை பாஸ்டர், அரசியல் தொடர்புகள், திரைத்துறையினரும் பின்பற்றும் வகையிலான பிரபலமான போதகர், பாலியல் குற்றத்திற்காக தன் வாழ்நாள் முழுவதையும் சிறையில் கழிக்க வேண்டும் என்று தீர்ப்பு பெறும் சூழலை நீங்கள் எவ்வாறு கிரகிப்பீர்கள்? அதுதான் நேற்றைய தினம் பஜிந்தர் சிங் என்ற பிரபலமான போதகருக்கு நடந்திருக்கிறது. இவர் கூட்டங்களுக்கு லட்சக்கணக்கில் மக்கள் கூடுகிறார்கள். தனது சுகமளிக்கும் வரம், தீர்க்க தரிசன வரம், பிசாசுகளை துரத்தும் வரங்கள், ஊக்கமூட்டும் வகையில் கொடுக்கிற அனல் பறக்கும் செய்திகள், இவைகள் மக்களை கவர்ந்தன. தன்னை தீர்க்கதரிசி என்று அழைத்து கொள்ளும் பாஸ்டர் பஜிந்தர், இவரது யூடியூப் சேனல் முப்பது லட்சத்துக்கு மேலான சப்ஸ்கிரைபர்ஸ்களை கொண்டிருக்கிறது. இவரது சபை மகிமை மற்றும் ஞானத்தின் சபை என்கிற பெயரில் பஞ்சாபில் பெரிய சபைகளில் ஒன்று. இந்த சபைக்கு கிளைகள் இந்தியாவிலும் வெளிநாடுகளிலும் உள்ளன. இவர் நேற்று பெற்ற தீர்ப்பு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஒரு பெண் தொடர்ந்த பாலியல் குற்றச்சாட்டு தொடர்பில் வந்த தீர்ப்பு. பாதிக்கப்பட்ட பெண்ணின் வழக்கறிஞர் இந்த தீர்ப்பினை வரவேற்றுள்ளார். மதத்தின் பெயரால் மக்களை ஏமாற்றும் இது போன்ற பிரபலங்களுக்கு எந்த வகையிலும் தளர்வு காண்பித்தால் அது இன்னும் துணிகரத்தை ஏற்படுத்தும் என்கிறார் அவர். இவரை சுற்றிலும் பல சச்சரவுகள் தொடர்ந்து வந்த நிலையில் நேற்று இந்த தீர்ப்பு வந்திருக்கு. ஹரியானா மாநிலத்தில் ஒரு இந்து குடும்பத்தில் பிறந்த பஜிந்தர் குற்றம் தொடர்பான வழக்கில் சிக்கி தண்டனை அனுபவித்து வந்த காலத்தில் ஒரு ஊழியர் அவருக்கு சிறையில் சுவிசேஷம் அறிவித்து அதன் வழியாக இயேசுவை அறிந்துள்ளார். அந்த காலங்களில் அவர் பிசாசின் பிடியிலும் இருந்துள்ளார். அவைகளிலிருந்து விடுதலை பெற்று அத்துடன் சிறை வாழ்விலிருந்தும் விடுதலை பெற்றவர் தொடர்ந்து ஊழியத்துக்குள் வருகிறார். ரட்சிக்கப்பட்டு பதினைந்து ஆண்டுகளுக்குள் மிகப்பெரிய அளவில் ஊழியக்காரராகி பெரிய ஸ்தாபனத்தின் தலைவராகும் அளவிற்கு உயர்ந்துள்ளார். ஆனால் இவருடைய பாவத்தால் மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்து சிறைவாசத்திற்கு உள்ளாகும் நிலைக்கு வந்துவிட்டார் பஜிந்தர். இந்த சம்பவம் நமக்கு என்ன கற்றுத்தர வேண்டியது? இயேசுவின் வார்த்தைகள் இங்கே கவனம் பெற வேண்டியது. பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை.
அந்நாளில் அநேகர் என்னை நோக்கி, கர்த்தாவே கர்த்தாவே, உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா? உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா? உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள். அப்பொழுது நான் ஒரு காலம் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரரே, என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர்களுக்கு சொல்லுவேன் என்கிறார். இந்த வசனம் ஒவ்வொரு ஊழியக்காரனுக்குமான எச்சரிப்பு. மிகப்பெரிய வாக்கு வரங்களை பெற்று அற்புத ஊழியங்களை செய்த பவுல், மற்றவர்களுக்கு போதிக்கிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன் என்றார். இன்றோ ஊழியர்களில் ஒரு சாரார் பாவத்தை குறித்து கண்டித்து பேச வேண்டிய அவசியமில்லை என்று பிரசங்கிக்கிறார்கள். உன் எல்லா கால பாவங்களையும் அவர் மன்னித்து விட்டார், நீ பாவி அல்ல, நீ நீதிமான், உன் பாவத்தை பார்க்காதே, இயேசு தந்த நீதியை பார். பாவத்தை பற்றி பேசுவது அடிமைத்தனத்துக்கு நேராக்கிவிடும். அவ்வாறு பாவத்தை குறித்தே கேட்கிறவர்கள் பரிசுத்தத்தில் வாழவே முடியாது என்றும் பேசுகிறார்கள். இவர்கள் கிருபை உபதேசத்திற்கு அடிப்படை பாலமாக கருதுகிற பவுல் தன்னை குறித்து என்ன சொல்லுகிறார்? பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்ற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமானது. அவர்களில் பிரதான பாவி நான் என்கிறார் அவர். பிரபலமாவது சுலபம் அல்ல என்பது எத்தனை உண்மையோ அதை போலவே பிரபலமாக தொடர்வதும் சுலபம் அல்ல. நாம் அதிக ஆக்கினை அடைவோம் என்று அறிந்து உங்களில் அநேகர் போதகராகாதிருப்பீர்களாக என்றார் யாக்கோபு. எத்தனை உண்மை! அத்துடன் எதையும் நாம் சேர்த்து கொள்ளலாம். மிகவும் உயரத்திலிருந்து விழுந்தால் நாம் தாங்க மாட்டோம் என்பதால் பிரபலமாவதை நாம் விரும்பாமல் இருப்பது நல்லது. அப்படி ஆகும்போது உங்களின் ஒவ்வொரு சொல்லும் நிறுத்து பார்க்கப்படும், உங்களுடைய ஒவ்வொரு செயலும் பரிசோதனைக்கு உட்படுத்தப்படும். உங்களை பார்க்கிறவர்கள் இது உங்கள் பொது வாழ்வு, இது உங்கள் தனிப்பட்ட வாழ்வு என்றெல்லாம் பிரித்து பார்க்க மாட்டார்கள். பரிசுத்த வாழ்வும் குற்றச்சாட்டப்படாத வாழ்வும் ஊழியருக்கு இருக்க வேண்டிய மிக உயரிய பண்புகள். அதிலும் பாலியல் பரிசுத்தம் காக்காமல் தடம் புரளும் போது அது நமது இருதயத்தையும் மனதையும் பாதிக்கிறது. நம் மேலான நம்பிக்கை போய்விடுகிறது. நமது குடும்பத்தின் கனவுகளை சிதைத்து, குடும்பங்களை உடைத்து, மனதளவில் மிகப்பெரிய அழுத்தங்களுக்குள் அது நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் கொண்டு போகக்கூடிய மிகப்பெரிய அபாயம்தான். தன் வஸ்திரம் வேகாமல் மடியிலே எவனாவது நெருப்பை வைத்து கொள்ளக்கூடுமோ? தன் கால் சுடாமல் எவனாவது தழலில் நடக்கக்கூடுமோ?
பிறனுடைய மனைவி நடத்தில் பிரவேசிப்பவனும் அப்படியே அவளை தொடுகிற எவனும் ஆக்கினைக்கு தப்பான் என்கிறார் சாலமோன் ஞானி. எனவே ஊழியர்கள் பாலியல் ஒழுக்கத்தை அதிக முக்கியமான நிலையில் முதன்மைப்படுத்த வேண்டியது அவசியம். ரேச்சல் ஜாய் வல்ச்சர் இவ்விதமாக சொல்கிறார், பாலியல் பரிசுத்தத்தை கடைபிடிப்பது நமது ஆராதனையின் ஒரு வடிவம். நமது சரீரங்கள், இருதயங்கள் மற்றும் எண்ணங்களால் கீழ்ப்படிவதன் வழியாக ஆண்டவருக்கு துதி செலுத்தும் மற்றும் ஒரு வழிதான் இது. என்ன உண்மையான வார்த்தை! சிலர் பிரபலம் அடைந்து விட்டால் யாருடைய அறிவுரையும் அவர்களுக்கு தேவைப்படாது என்பது போல் இருக்கிறார்கள். அவர் எல்லாம் தெரிந்து விடுகிறார். அவ்வாறு இருப்பது நீண்ட காலம் கர்த்தருக்காக பயன்பட முடியாமல் நமக்கு நாமே தடையை கொண்டு வருகிற ஒரு செயல். ஊழியம் என்பது சீக்கிரத்தில் பிரகாசித்து முடியும் புஸ்வானம் அல்ல. அது கால காலத்திற்கும் தொடர வேண்டிய தீபம் போன்றது. அதற்கு தொடர்ச்சியான பராமரிப்பு அவசியம். சமீபத்தில் ஜான் ஜெபராஜ் வெளியிட்ட ஆடியோ வைரலானது. அந்த முதலாவது ஆடியோ முழுவதையும் நான் கேட்டு அதிகம் துக்கப்பட்டேன். அது அவருடைய தன்னிலை விளக்கமாக இருக்கும் என்று நம்பினேன். அவர் அதில் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதை விட பிரச்சனைகளை பெரிதாக்கிவிட்டு இருப்பதையே நான் பார்க்க முடிந்தது. இந்த பிரச்சனை தீவிரமாக பேசப்பட்ட நேரத்தில் ஜஸ்டின் இந்த பிரச்சனையை அவர்கள் சரியாக கையாளவில்லை என்றார். என் பார்வையில் ஜஸ்டினோ அல்லது ஜெபராஜோ யாருமே சரியாக கையாண்டது போல தெரியவில்லை. அந்த ஆடியோவில் உள்ள பல காரியங்கள் என் ஆவிக்கோ அல்லது வேத வசனங்களுக்கோ ஒத்துப்போவதாக எனக்கு தெரியவில்லை. இந்த விஷயத்தில் நான் அதிகம் பேசாமல் என் கருத்தை சொல்கிறேன். இப்போதைக்கு ஜெபராஜ் அவசரப்பட வேண்டியது சபையை துவங்க அல்ல, மாறாக பல்வேறு தவறுகளால் உடைந்து கிடக்கின்ற உறவுகளில் ஒப்புரவை ஏற்படுத்த அவர் துரிதப்பட வேண்டும். ஊழியம் காத்திருக்கலாம், தவறல்ல. ஆனால் உறவுகளை சரி செய்யாமல், சுய சீர்திருத்தங்களை செயல்படுத்தாமல் ஊழியத்தில் அவசரம் காட்டுவது மேலும் வளர்ச்சியை உண்டாக்காமல் பாதிப்புகளையே ஏற்படுத்தும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. இதைத்தான் தியோடர் வில்லியம்ஸ் அவர்கள் செய்தார்கள். ஜெபராஜ் பின்பற்ற வேண்டியது அது போன்ற பரிசுத்தவான்களைத்தான். அதை விட்டு நவீன கிருபை போதகர்களை பின்பற்றினால் அவருக்கு மேலும் இழப்பு அதிகம் உண்டாகும் என்றே நான் நினைக்கிறேன். தேவனோடும் உறவுகளோடும் ஒப்புரவாகுங்கள். உங்களை நம்பி உங்களுடன் இணைந்த மக்களிடம் மன்னிப்பு கேளுங்கள்.
அதன் பின்பு ஊழியத்தை செய்யுங்கள். அதுவே உங்களுக்கு நலமானதாக இருக்கும். எபினேசரே பாடல் மிகவும் அழகான வரிகளை உடைய பாடல்தான். நானும் என் வீடும் என் வீட்டார் அனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம். இந்த பாடலை எழுதிய நண்பர் அவர் அவர் வீட்டாருடன் இதை இப்போது பாடக்கூடிய சூழலில் இருக்கிறாரா? அதற்கு பின்வரும் வரிகள் எல்லாம் தனிநபர் சார்ந்த வரிகள்தான். இதுதான் இன்றைய கிறிஸ்தவத்தின் பிரச்சனை. பரிசுத்தம் என்பது தனிநபர் பொறுப்பல்ல, ஒருமித்த பொறு சபையின் பொறுப்பு. ஆசீர்வாதமும் சபையின் ஒருமித்த சிலாக்கியம். இதை ஆரம்ப கால சபை ஞாபகத்தில் வைத்திருந்தது. ஆனால் நாமோ நெடுந்தூரம் கடந்து வந்து விட்டோம். நம்மை நாமே சீர்தூக்கி பார்ப்போம், எச்சரிப்படைவோம், விழித்திருந்து கர்த்தருடைய சித்தம் செய்து அவருக்கு மாட்சியை கொண்டு வருவோம். God bless you.